அறிவிக்கப்படுது, பறை அறிவிக்கப்படுது. இந்த நாடு இளவரசர் தேர்வு செய்யப்பட போறார். இந்த நாட்டை மன்னருக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு இளவரசரை மன்னர் தேர்வு செய்ய இருக்கிறார். அதற்கான போட்டி நடக்கிறது. எல்லோரும் அரண்மனை வாசலுக்கு வரவும். வந்துட்டான். எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, இந்த மாதிரி இந்த பச்சை பச்சை பிள்ளைங்களை வரிசையா நிற்கிறான். எல்லாம் எட்டு வயசு, ஒன்பது வயசு, அப்படி ஏழு வயசு அப்படி பசங்க நிற்கிறான். எல்லாருக்கும் என்ன பண்றாரு? ஒரு ஜாடி, கொஞ்சம் மண்ணு, கொஞ்சம் விதை கொடுக்கிறார். விதை, இந்த விதையை முளைக்க வைத்து நன்றாக வளர்த்து கொண்டு வருபவன் எவனோ அவனே இந்த நாட்டின் இளவரசனாக தேர்வு செய்யப்படுவான். இதான் அறிவிப்பு. எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டான். அதுல ஒரு ஓலை குடிசையில ஒடுங்கி அடங்கி வாழ்கிற ஒரு ஏழை தாயின் எளிய மகன் ஒருவன் வரான். அவன் ஒரு சின்னவன். அவன்கிட்டையும் விதை கொடுக்கப்படுது, ஜாடி கொடுக்கப்படுது, அதுல மண் இருக்குது. அந்த ஏழை தாயின் மகனும் தாயும் சேர்ந்து அவனுக்கு என்ன தினம் அதுக்கு விதையை ஊற்றி விதையை போட்டு தண்ணியை ஊற்றி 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 பார்க்குறான். அது முளைக்கவே இல்லை. அது முளைக்கவே இல்லை. அரசர் அறிவிச்ச நாள் வந்துருச்சு. செடியை கொண்டு ஒப்படைக்கணும். அந்த ஏழை தாயின் மகனை அழுறான், முளைக்கவே இல்லையே, நான் எப்படி போய் மன்னர் முகத்துல முழிப்பேன், நான் எப்படி கொண்டு போவேன் அம்மா அப்படின்னு. நீ முயற்சி செய்தாய் இல்லையா மகனே, நீ தொடர்ந்து அதை முளைக்க வைக்க போராடினாய் இல்லையா மகனே, அதை போய் நீ மன்னரிடத்துல சொல்லிட்டு வா, நீ கொண்டு போ, நீ போயிட்டு வா அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் போகும்போது முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு அந்த ஏழை தாயின் மகனும் போறான். எல்லாரும் காட்டுறான், என் செடி எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க, என் செடி என்னைத்தான் தேர்வு செய்ய போறார், நான் நல்லா உயரமா வளர்த்துட்டேன், என் செடி கொழு கொழுன்னு நல்லா பச்சையா இருக்கு, என்னைத்தான் தேர்வு செய்ய போறார் மன்னர் நினைச்சிருக்கான். மன்னர் என்ன பண்றாரு? எல்லாரையும் நகர்த்தி நகர்த்தி விடுறாரு. இல்ல இல்ல இல்ல, இது இல்ல, இது இல்லைன்னு கடைசியா முளைக்காத ஒரு சட்டியை கொண்டுட்டு வர்றான். மன்னா, நான் பெருமுயற்சி எடுத்தேன், காலை மாலை இருவேளையும் இதுக்கு தண்ணீர் வைத்தேன், இதுக்கு உரம் வைத்தேன், தண்ணீர் விட்டேன், ஆனாலும் இந்த செடி இந்த சட்டியில இந்த விதை முளைக்கவே இல்லையே மன்னா, நான் என்ன செய்யறதுன்னு சொல்றான். அப்படியே அவனை இருக கட்டி பிடிச்சு இந்த நாட்டிற்கு இளவரசன் கிடைத்து விட்டான்னு அவனை தூக்குறார். எல்லாரும் கேட்கிற, என்னடா முளைக்கவே இல்லை, வெறுஞ்சட்டி வச்சிருக்கிறவனை போய் கட்டி பிடிக்கிறான் அப்படின்னு. அவர் மன்னர் சொல்றாரு, நீங்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள், இவன் ஒருவன் மட்டும்தான் உண்மையானவன். ஏனென்றால் நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாம் அவித்த விதைகள், அது எப்படி முளைக்கும்? நீங்க எல்லா பயிலும் வேற விதையை போட்டு முளைக்க வச்சு கொண்டு வந்துட்டீங்க அயோக்கிய பயல்களா பதவிக்காக. அவன் உண்மையை வந்து சொன்னான், இவன் தாண்டா இந்த நாட்டின் இளவரசன். இந்த கடைசி ஏழை தாயின் மகன்களாக இருக்கிற நாம் கடைசி வரைக்கும் முளைக்குதோ முளைக்கலையோ உண்மையா இருப்போம். ஒரு நாள் ஒரு நாள் மக்கள் இந்த இந்த அதிகாரத்தை நமக்கு தந்து முடிசூடுவார் முடிசூட்டுவார்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
போட்டு குழப்பிக்கிறாத, வெல்லுவோமா வீழுவோமான்னு. உனக்கே உனக்கே உன்னை பெருமையா இருக்கும். நீ ஆரம்பிக்கும் போது ஒண்ணு ஒண்ணுதான் நீ. இன்னைக்கு ஏழு விழுக்காடு முப்பது லட்சம், முதல்ல நாலரை லட்சம், இன்னைக்கு முப்பது லட்சம். இது மூணு கோடியா மாறுவதற்கு ரொம்ப நாள் ஒன்று ஆயிராது. அது ஒண்ணுதான். கடுமையான உழைப்பு, மக்களுக்கு அருகில் செல்வது, இதயத்திற்கு நெருக்கமாக பேசுவது, மக்களுக்கான செயல்களில் ஈடுபடுவது. செயல் ஒன்றுதான் நம்மளை அடையாளப்படுத்தும். தலைவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார், ஆய் லட்சக்கணக்கான சொற்களை விட ஒரு செயல் அதிகமாக மக்களை ஈர்த்து விடுங்கிறான். உழைக்கிறவன் சாதிக்கிறான், உழைக்காதவன் போதிக்கிறான். இதான் கோட்பாடு. தலைவர் என்ன சொல்றாரு? சேகுவாரா என்ன சொல்றான்? செயலே சிறந்த சொல்லுங்கிறான். தலைவர் என்ன சொல்றாரு? அதே வேற வார்த்தையில சொல்லுக்கு முன் செயலுங்கிறார். நீ செயல் செய், அதுவே அதான் மத்தம் பேசட்டும், மத்தம் பேசட்டும். அதனால செயல்படுங்கள், உறுதியாக நின்று செயல்படுங்கள், ஒற்றுமையாக செயல்படுங்கள். அது ரொம்ப முக்கியம்.